Welcome to Arusuvai Neram, சுத்த சைவம் தெவிட்டாத சுவை. இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் செக்மெண்ட்டான தினசரி சமையல். இன்றைக்கி தினசரி சமையலில் kovakkai thuvaiyal எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது எல்லாமே வந்து பச்சையாக தான் அரைக்க போகிறேன். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். kovakkai thuvaiyal செய்ய தேவையான பொருட்கள்: பொடியாக அரிந்த kovakkai 150 கிராம், ஒரு குடமிளகாய் பொடியாக அரிந்தது, கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, உரித்த பூண்டு 2 பல்லு, ஒரு அங்குலத்துண்டு இஞ்சி, நெல்லிக்காய் அளவு புளி ஊற வைத்தது, கைப்பிடி அளவு கறிவேப்பிலை, சிகப்பு மிளகாய் 2, பச்சை மிளகாய் 1, கடுகு தாளிப்பதற்கு தேவையான அளவு, பெருங்காயத்தூள் சிறிதளவு, எண்ணெய் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. பொதுவாக வந்து கோவக்காய் அப்படின்னோடனே நிறைய பேர் வந்து அதை சமைச்சு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இது அந்த வெள்ளரிக்காய் ஃபேமிலியை சேர்ந்தது தான். அப்படிங்கிறப்போ நம்ம பச்சையாகவே சேர்க்குறப்ப நம்மளுக்கு முழு பயனும் கிடைக்கும். கோவக்காய் வந்து பச்சையாக அந்த சட்னி செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி துவையல் செஞ்சாலும் சரி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நம்ம சட்னி மாதிரியும் சர்வ் பண்ணலாம், துவையல் மாதிரியும் சர்வ் பண்ணலாம். முதல்ல நான் வந்து அரைக்கிறதுக்கு என்னென்ன போடணும் அப்படிங்கிறதுக்காக போடுறேங்க. சிவப்பு மிளகாய் 2, காரத்துக்கு தகுந்த மாதிரி சிவப்பு மிளகா பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா 1 சேர்த்துக்கிறேன். இப்போ வரதெல்லாம் ரொம்ப காரமாக இருக்குது. இதோட ஒரு அங்குலத்துண்டு இஞ்சி. இஞ்சி வந்து ஜீரணத்துக்கு நல்லது, நல்ல ஹை ஃபைபர் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா. இஞ்சி சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இது பெருசாக இருக்கிறதுனால ஜஸ்ட் 1 இல்லை 2 போட்டால் போருங்க, அதிகம் வேண்டாம் பூண்டு. இதோட கருவேப்பிலை. எப்போவுமே வந்து கருவேப்பிலை நம்ம பச்சையாக தானே நம்ம வந்து சாப்பிட்டா நல்லது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த கருவேப்பிலையில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வைட்டமின் ஏ இருக்குது, கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. நல்லா கழுவிட்டு நல்லா ஆஞ்சிட்டு நல்லா இருக்கிறத மட்டும் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழையில் வந்து நல்லா வைட்டமின் ஏ இருக்குங்க, இரும்பு சத்தும் இருக்குது. நம்மளுக்கு வந்து தேவையான அளவு கொத்தமல்லி தழை நல்லா அதிகமாகவும் போடலாம், குறைவாகவும் போடலாம், நம்மளுடைய விருப்பம்தான். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இதோட புளி ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேங்க. நம்ம சவுத் இந்தியாவில் வந்து புளி வந்து இல்லாத சமையலே இல்லைங்கிற அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப பழகிட்டோம். அதனால் இந்த புளியும் இதில் சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச புளியை சேர்த்துக்கிறேன். இதோட நான் சேர்க்க போகிறது குடமிளகா. குடமிளகா வந்து இதோட ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக தான் அரைக்க போகிறோம். குடமிளகா வந்து வைட்டமின் சி ரிச். இதை வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு திறனை கொடுக்கறதுக்கு வைட்டமின் சியினுடைய பங்கு ரொம்ப மகத்தானதுங்க. தினமுமே நம்ம வந்து வைட்டமின் சியை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக பரப்பர வேணும். அன்னன்னைக்கு வைட்டமின் சி வந்து நம்ம உடம்புல இருந்தால் தான் பல வேலைகள் நடக்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இதை நம்ம உடம்பு சேமித்து வைக்க முடியாது. நம்ம வந்து எலுமிச்சம்பழம், ஆரஞ்சு அந்த மாதிரி பல இதில் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறோம். குடமிளகாயிலையும் நிறைய வைட்டமின் சி இருக்குது. அதனால் குடமிளகாயும் சேர்த்துக்கிறேன். இதோட தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
முதல்ல வந்து தண்ணி சேர்க்காம இதை வந்து மிக்சியில் போட்டு இயக்கிட்டு கடைசியாக கோவக்காய் சேர்த்துக்கலாம். கோவக்காய் சேர்த்த பிறகு ஒன்றும் கொத்தலுமாக தான் அரைக்கணுங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. முதல்ல இதை வந்து அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போ நான் போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த ஒரு க்ரீன் சட்னியாக அரைச்சிட்டேன். இப்போ இதை வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேங்க, ரொம்ப வந்து அதிகமாக தண்ணி ஊற்றலை. இப்போ இந்த கோவக்காயை வந்து கடைசியாக சேர்க்க போகிறேன். இதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கோவக்காய் சேர்த்த பிறகு சும்மா ஒரே ஒரு தடவை இப்படி மிக்சியை வந்து ஒரு ஏக்கி ஏக்கி திருப்பணும். அப்படி தான் பல்ஸ் மோடில் வச்சுட்டு இரைக்கணும். இது கொஞ்சம் அப்படி க்ரன்ச்சியாக மத்தியில் வந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்கிறேன். கோவக்காவும் வந்து விட்டமின் சி ரிச் தாங்க. பச்சையாக சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா கூடுதல் சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, கோவக்காயில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லேசான ஒரு துவர்ப்பு சுவையும் ஒரு கசப்பு சுவையும் இருக்கும். அந்த சுவை வந்து இதோட எல்லாம் சேர்றப்போ நம்மளுக்கு வந்து ஆறு சுவையும் சேர்ந்துட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம பச்சையாக சாப்பிட்றப்ப நம்மளுக்கு முழு பலனையும் கொடுக்கும். இப்போ இது மிக்சியில் வந்து இன்னொரு தடவை லேசாக இயக்கி கொண்டு வந்துடலாம். இப்போ இது பாருங்கள், கோர்ஸாக அரைச்சிருக்கேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் குருணையாக தெரியுது பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டு. இதை வந்து நம்ம சாதத்துக்கு வந்து போட்டு கலந்து சாப்பிட்லாம். இல்லைன்னா இட்லி, தோசை, அடை எதுக்கு வேணாலும் தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் எதுவுமே வந்து நம்ம வதக்கலை, அதனால் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். பச்சையாகவே தான் அரைச்சிருக்கோம். நிறைய சத்துக்கள் உள்ளடக்கியது. இப்போ இதுக்கு வந்து தாளித்து மட்டும் கொட்ட போகிறோம். இங்கே வந்து எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகும் நம்மளுக்கு ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடுகு வந்து பெரிஸ்டால்டிக் மூமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம சிறுகுடலில் பெருகுடலில் வந்து அப்படி இயங்கும் இல்லைங்களா, அந்த இயங்குறதுக்கு கடுகு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் சூடான பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம நாட்டு சமையலில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த தாளிப்பு தான். இந்த கடுகுலேருந்து வெந்தயத்துலேருந்து சீரகத்துலேருந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து திரிதோஷங்களை சமன்படுத்துறதுல ரொம்ப வல்லது. இதில் வந்து நிறைய சயின்டிஃபிக் ரீசன்ஸும் இருக்குது. இது நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆஃப் பண்ணிடுறேன். இதோட இந்த பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் பாருங்க, நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ இதில் சேர்த்துலாம். இப்போ இந்த தொகையல் ரெடி ஆயிடுச்சு. இதை சட்னின்னு கூட சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அதே நேரம் நம்ம நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. kovakkai thuvaiyal எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. சிவப்பு மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, அதோட நன்றாக கழுவிய கறிவேப்பிலை, கொத்தமல்லி, ஊற வச்ச புளி, குடமிளகா பொடியாக அரிஞ்சது, உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியை விட்டு விட்டு இயக்கி அதிகம் தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறோம். கடைசியாக இதோட பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற கோவக்காயை சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை விட்டு விட்டு இயக்கிட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் வாணலியில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு தேர்த்து தாளிச்சிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து தொகையல்ல சேர்த்துடணும். இதை வந்து நிறைய டிஷ்ஷஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இட்லி, தோசை, பொங்கல், அடை வகைகள், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு கலந்தும் சாப்பிட்லாம். இந்த துவையல் நம்ம செஞ்சு வச்சுட்டாக்கா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 3-4 டேஸ் வரைக்கும் வச்சுருக்கலாங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து தேங்காய் எதுவுமே சேர்க்கல, கெட்டு போகிறதுக்கான எதுவுமே கிடையாது.